கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 8/9/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை பஞ்சமி. மாலை 5 மணி 15 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சஷ்டி. சுவாதி நட்சத்திரம் பிற்பகல் 1 மணி 58 நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் 34.40 நாளிகைக்கு. சித்த யோகம் 19.45 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதுரை ஸ்ரீ சொக்கநாதர் தருமிக்கு பொற்கிளி அருளிய காட்சி. தங்கச் சப்பரத்திலும் யானை வாகனத்திலும் திருவீதி உலா. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் 1 மணி 58 நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 1 நாளிகை 31 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஆலம் விழுதும் துளிரையும் விதையையும் அரைத்து சாப்பிட தாய்ப்பால் பெருகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் ஜெயம், ரிஷபம் அலைச்சல், மிதுனம் அசதி, கடகம் நன்மை, சிம்மம் விவேகம், கன்னி அமைதி, துலாம் செலவு, விருச்சகம் பயம், தனுசு கவலை, மகரம் வரவு, கும்பம் தாமதம், மீனம் தெளிவு.